விசாரணை இப்பவே முடியாது. இது வந்து இன்னும் போகும். இன்னும் இதுல வந்து பல பேர் வந்து இது யார் மூளையா செயல்பட்டாங்கன்றது தெரியல. இந்த புள்ளிகள் எல்லாம் இணைக்கும் போதுதான் உண்மையான குற்றவாளி வந்து உள்ள இருக்காங்களா வெளியே இருக்காங்களான்றது தெரிய வரும்.
இல்ல வெளில இருக்காங்களா? எதுக்கு சார் இப்போ ஒரு முக்கியமான ஒரு கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எந்த கிட்டத்தட்ட 27 28 அக்யூஸ்ட் எது சார் சேர்ந்து ஒரு கொலை பண்ணணும்? இது என்ன காரணம் இருக்கு? என்ன மோட்டிவ் இருக்கும்?
இப்போ இவ்வளோ பெரிய ஒரு கொலை வந்து நடந்திருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லும்போது, இது இந்த குற்றத்தை வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக டெய்லி ஒரு ஒரு துறையில் வந்து சம்மந்தப்பட்டவங்களை வந்து வெளியில வர்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சி அது இதுன்னு சொல்லி பார்க்க பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையும் வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து எல்லார் மேலேயும் வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளதானே வச்சுட்டு வர்றாங்க விசாரணையில். இப்போ அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அட்வொகேட்ஸும் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மிடையே வருகை புரிந்துள்ளார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா பல்வேறு குற்றவாளிகள் A+ ரவுடிகளா இன்னைக்கு இதுல உள்ள வந்திருக்காங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வழக்கறிஞர்கள் உள்ள வந்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 வழக்கறிஞர் அஸ்வத்தமன், ரவி, அதுக்கப்புறம் ஹரிஹரன், ஹரிதரன், 4 வழக்கறிஞர்கள் வந்து இன்னைக்கு பார் கவுன்சில் வந்து விடுவிச்சிருக்காங்க, எந்த வேலையிலும் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதாவது வந்து இதில் வந்து இந்த கொலை வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸை வந்து கைது பண்ணியிருக்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ச்சி தான், நம்பர் 1. ஸோ நம்பர் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வழக்கறிஞர்களில் வந்து பார்த்தீங்கன்னா பார் கவுன்சில் வந்து இப்போது அந்த அந்த குற்றத்தில் வந்து சம்மந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சி இன்னைக்கு வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது பார் கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை வந்து இப்போ வந்து எடுத்திருக்கு. ஸோ கொலை குற்றத்தில் வந்து இவங்க ஈடுபட்டிருக்காங்க.
ஈடுபட்டிருக்காங்க.
ஸோ இவங்க வந்து இந்த தொழில் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொழில் வந்து பண்ணுறதுக்கு தடை, வழக்கறிஞர் தொழில் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தடை விதிச்சிருக்காங்க.
குறிப்பா வழக்கறிஞர் தொழில் பண்ணக்கூடாது,
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குற்றம் நிரூபிக்கப்படுற வரைக்கும் அப்படின்றதும் தெளிவாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பர்டிகுலராக இந்த பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவனுடைய வழக்கு, அவரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 அட்வொகேட்ஸுக்கு மேலே வந்து படிக்க வச்சிருக்காரு, உருவாக்கியிருக்காரு.
படிக்க வச்சிருக்காரு, உருவாக்கி இருக்காருன்னு சொல்லலாம்.
அப்படி இருக்கும்போது அதில் வந்து ஒரு சம்மந்தப்பட்டிருக்காங்க இந்த 4 வழக்கறிஞர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது அப்படி 4-5 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். உண்மையாகவே அவங்க வந்து இந்த வழக்கில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது விசாரணையின் முடிவில் தான் வந்து விவரங்கள் வந்து தெரியும். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்து எப்பவுமே ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த குற்றத்தில் வந்து ஒருத்தர் மேலே வந்து குற்றம் சுமத்தப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அவங்க வந்து குற்றவாளி, இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க குற்றவாளி கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய முக்கியமான ஒரு வழக்குன்றதுனால பார் கவுன்சில் வந்து தலையிட்டு இப்போ வந்து வழக்கறிஞர்கள் தானாக முன் வந்து அவங்களுடைய ஒழுங்கு நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க இந்த வழக்கில்.
தானாக முன் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இல்லை, இது எதிர்பார்க்கலையே சார். இப்போ இத்தனை வழக்கறிஞர்கள் இதுல வந்து ஈடுபட்டிருப்பாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கவே இல்லை சார்.
அதாவது வந்து இதில் என்னென்ன விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குன்றதை வந்து பார்த்தீங்கன்னா விசாரணையினுடைய அடிப்படையில் தான் வந்து தெரிய வரும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு கோணங்கள்ல அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து பார்க்கப்படுது. ஒண்ணு வந்து ஆருத்ரா விஷயம், இன்னொன்று வந்து ஸ்கிராப் விஷயம், அதுக்கப்புறம் பார் கவுன்சில் இதுல ஈடுபட்ட படுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பார் கவுன்சில் தலைவராக அவர் யார் வரணும் முடிவெடுக்கிறது திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். அதுக்கப்புறம் எக்மோர் அந்த தேர்தல், எக்மோர் பார் கவுன்சில் தேர்தல்னா இதுதான் ஆம்ஸ்ட்ராங் தான் தலையிடுவாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. உண்மையா சார்? எப்படி சார்?
இல்லை, அது எந்த இதெல்லாம் வந்து ஒரு கேள்விதான், யூகத்தை தான் வந்து பேசப்படுறாங்களே தவிர இது எந்த அளவுக்கு உண்மைன்றது வந்து தெரியாது.
யூகத்தின் அடிப்படையில் பேசப்படுதா?
இன்னும் வெளியில வரலல்ல. இந்த பிரச்சனை வந்து எல்லாமே யூகத்துல என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம். ஆனா இந்த பிரச்சனை தான் வந்து இதுக்கெல்லாம் வந்து காரணமா அப்படின்றது வந்து யாருக்கும் தெரியாது. விசாரணையின் அடிப்படையில வழக்கு போறதுடைய போக்குல தான் வந்து என்ன பிரச்சனைன்றதை வந்து விசாரணை செஞ்சு இதுல விசாரணையின் முடிவுல தான் தெரிய வரும்.
இல்ல, காவல்துறை சரியான விசாரணை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படி சார் எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, காவல்துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சரியான பாதையில போறதுனால தானே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்குன்றது.
கிட்டத்தட்ட 27 28 அக்யூஸ்ட் நினைக்கிறேன்.
இத்தனை பேரை வந்து காவல்துறை கடுமையாக வந்து இதில் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தெரியுது இல்லையா? கண்கூடாவே தெரியுது இல்லை. அதாவது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சி அது இதுன்னு சொல்லி பார்க்க பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையும் வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து எல்லார் மேலேயும் வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளதானே வச்சுட்டு வர்றாங்க விசாரணையில். இப்போ அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அட்வொகேட்ஸும் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறது அப்படின்றது வந்து தெரியுது இல்லை. அப்போ காவல்துறை தன்னுடைய பங்கு தன்னுடைய விசாரணையை கரெக்டாக தானே போயிட்டு இருக்கு.
எதுக்கு சார் இப்போ ஒரு முக்கியமான ஒரு கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எந்த கிட்டத்தட்ட 27 28 அக்யூஸ்ட் எது சார் சேர்ந்து ஒரு கொலை பண்ணணும்? இது என்ன காரணம் இருக்கு? என்ன மோட்டிவ் இருக்கும்?
இது என்ன மோட்டிவ்ன்றது வந்து பல விஷயங்கள் இருக்கலாம் இல்லையா? ஒன்று அரசியலாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம். இது என்னன்றது தெரியாது இல்லை. ஸோ விசாரணையினுடைய முடிவில் தான் தெரிய வரும்.
இல்லை, இதுல குறிப்பா வந்து வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அந்த கொலையில ஈடுபடுத்ததுக்கு அப்புறம் இது வந்து ஒரு ரியல் எஸ்டேட் கோணத்துல தான் பார்க்கப்படுது அப்படிங்கிறாங்களே.
ஸோ அது வந்து ரியல் எஸ்டேட்டாக கூட இருக்கலாம் இல்லையா? நமக்கு தெரியாது இல்லை.
கடைசியா மாட்டியிருக்காரு புதூர் அப்புடைய கூட்டாளி மாட்டு ராஜான்னு சொல்லிட்டு.
மாட்டு ராஜா.
இவர் யார் சார் முதல்ல?
ஸோ மேபி அவர் வந்து இப்போது ஆம்ஸ்ட்ராங்க தலைவரை வந்து பார்த்து பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் நிறைய பேருக்கு வந்து நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்றது தான் பொதுவாக வந்து இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது நல்லது செய்கிறாரு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இன்னைக்கு அவங்களுக்கு எதிரிகளும் ஜாஸ்தி இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா எதிர்ப்புகளும் அதிகமா இருக்கும்.
அதாவது வந்து ஒருத்தர் வந்து இப்போ இப்போ ஆருத்ரா விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை மற்ற விஷயங்களா இருந்தாலும் சரி, இல்லை ரியல் எஸ்டேட்டு கோணங்களில் பார்த்தாலும் சரி, அதாவது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா அந்த அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து இவர்கிட்ட போய் சொல்லியிருக்கலாம். அப்படி சொன்னதுனால அவங்களுக்காக இவர் வந்து பேசியிருக்கலாம். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து எதிரிகள் வந்து உருவாயிருக்கு. இது பேப்பரில் அது இது வர்றதுல தான் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி எதிரிகள் வந்து ஜாஸ்தி ஆகி அது கடைசியில் வந்து அவரை இந்த அளவுக்கு வந்து கொண்டு போய் விட்டுருக்கோம் அப்படின்றது வந்து விட்டுருக்குல்ல. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கொடுமை.
இல்லை சார், நீங்க சொல்ற மாதிரி 1500 வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்காரு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இருந்தாலும் பிரச்சனையே வழக்கறிஞரால தான் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் இதில் வந்து மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டம். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டம். இத்தனை வழக்கறிஞர்களை வந்து அவர் ஏற்படுத்தியிருக்காரு, இத்தனை வழக்கறிஞர்களுக்கு நன்மை செஞ்சிருக்காரு. இதில் வந்து எப்படி எந்த விஷயத்துல இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது வந்து தெரியல. இவங்க உண்மையாகவே இந்த வழக்குகளில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்களா என்னன்றதும் இன்னும் தெரியல. அதாவது வந்து இது இது விசாரணை செஞ்சு அதில் வந்து ஏதோ ஒரு கோணத்தில் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கலாம்.
இல்ல, ஒரு நபரை ஒட்டுமொத்த A+ ரவுடிகளும் சேர்ந்து கொன்ற அளவுக்கு இவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு கோணத்துல நம்ம பார்க்கப்படுது இல்லை சார்.
அதாவது வந்து இது நிறைய விஷயங்கள் இருக்கலாம் இல்லை, அரசியல் கோணங்களாகவும் இருக்கலாம், இது ரியல் எஸ்டேட் கோணங்களாகவும் இருக்கலாம். இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி வந்து ஆருத்ரா அன்றது அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிராப் விஷயமாகவும் இருக்கலாம்.
ஸ்கிராப் பிசினஸா இருக்கலாம்.
இது ஒரு பெரிய விஷயங்கள் இல்லை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அதை இது இல்லை, இதனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பல விஷயங்கள் பின்னி பிணைஞ்சு இருக்குது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள் பின்னி பிணைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து எப்போ தெரிய வரும் அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம எந்த ஒரு முடிவுக்குமே வர முடியாத அளவுக்கு சிக்கல் இதெல்லாம்.
பேசுற நம்மளுக்கே இவ்வளவு சிக்கல்னா காவல்துறைக்கு எந்த அளவுக்கு சிக்கலா இருக்கும்?
பயங்கரமான சவாலான ஒரு கேஸ் இல்லை. அதாவது வந்து ஒரு ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு தலைவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து இந்த மாதிரி வந்து அது கொலையில போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இதனால தானே வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கூட சரியா இருக்கா அப்படின்ற ஒரு லெவலுக்கு கூட வந்து போயிடுச்சு எங்க பிரச்சனை.
தேசிய அளவுல போச்சுல அந்த கொலை
தேசிய லெவல்ல வந்து போயிடுச்சுல. அதாவது வந்து இந்த கொலை வழக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தேசிய லெவல்ல வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அப்போ சாதாரண மக்கள் வந்து எந்த அளவுக்கு அப்படி, அதனால தானே வந்து இங்கே வந்து சில மாற்றங்கள் எல்லாமும் ஏற்பட்டுச்சு. அதனால வந்து கமிஷனர்ஸை வந்து மாற்றினாங்க.
மாத்தினாங்க.
ஸோ பல விஷயங்கள் வந்து நடந்தது. அதை விசாரணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதுக்கப்புறம் சூடு பிடிச்சது. சூடு பிடிச்ச பிறகு இத்தனை பேர் வந்து இந்த கேஸில் வந்து இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இத்தனை பேர் வந்து இது இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே வந்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ. ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர் திருப்பங்கள்ல தானே இருக்கு.
ஒரு வழக்கறிஞரா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இப்போ வழக்கறிஞருடைய தொழில் வந்து இப்படிப்பட்ட தொழில் தான் அப்படியா, எப்படி sir?
No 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 no, அப்படி வந்து அதை சொல்றதே வந்து தப்பு.
ஏன்னா பல வழக்கறிஞர்கள் வந்து கட்ட பஞ்சாயத்து தான் பண்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கான ஒரு வழக்கு கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர் போட்டிருக்காரு, சரியான வந்து பயிற்சி இல்லாத அதாவது பிராக்டிஸ் இல்லாத வேற வேற தொழில் பண்ணவங்களுக்கு அந்த இதை பார் கவுன்சில் நீக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு.
பல வழக்கறிஞர் இல்லை, அது எல்லாமே வந்து திறந்திருக்கு. பல வழக்கறிஞர்கள் என்று சொல்றது வந்து தவறான ஒரு விஷயம்.
ஏன்னா நான் வெளியில இருக்க சம்போ செந்திலாம் வெளியில இருக்க அவர் பெரிய வழக்கறிஞர்,
சில சில இதுல சில வழக்கறிஞர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஈடுபடுறதுனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையே வந்து வந்துட்டு இருக்கு. வழக்கறிஞர் தொழில் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போற்றப்பட வேண்டிய ஒரு தொழில். ஒரு சாதாரண குடிமகன் பாதிக்கப்பட்டால் அவனுக்கு வந்து நீதியை தேடி கஷ்டப்பட்டு போராடி வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு புனிதமான ஒரு தொழில் தான் வழக்கறிஞர். அதாவது வழக்கறிஞர் தொழில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு மனசு கஷ்டம் வரும்போதோ, இல்லை மனிதனுடைய சொத்துக்கு பங்கம் வரும்போதோ, இல்லை மனிதனுக்கு உயிருக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போதோ, இத்தனை விஷயங்களை காப்பாற்றி சட்டத்தின் முன் காப்பாத்துறது மட்டுமல்ல, இதனால பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அதாவது கொலை குற்றம், இது ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து பெரிய பிரச்சனைகளை மாட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த நீதியை வாங்கி கொடுக்கறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் இந்த வழக்கறிஞர் தொழில். அதோட மட்டுமல்ல, ஒரு டாக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு மனுஷனுக்கு உயிரை வந்து காப்பாத்துறாங்களோ அதே உயிரை வந்து டாக்டர் வந்து காப்பாத்துறாங்க. ஒரு வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு கஷ்டமும் மனசுக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, தன்னுடைய சொத்துக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த உயிருக்கு ஏதாவது பாதகம் வந்தாலும் சரி, பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இதுல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனை காப்பாற்றி மனுஷனுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பை வந்து உருவாக்கி கொடுக்கறதுக்கு மனிதனுடைய உரிமைகள் பாதிக்கப்படும் போது அந்த உரிமைகளை வந்து நீதிமன்றத்தின் மூலமா வந்து நிலைநாட்டணுன்றதுக்காகவும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழில் தான் வந்து இந்த வழக்கறிஞர் தொழில்.
வழக்கறிஞர் தொழில். ஆனா அதே வழக்கறிஞரால ஒரு உயிர் போயிருக்குல்ல சார், ஒரு முக்கியமான ஒரு வழக்கறிஞர் ஒரு மாநில தலைவரோட உயிர் பறிக்கப்பட்டிருக்குல்ல.
இதே மட்டுமல்ல, அது வந்து வேதனையான ஒரு விஷயம்தான், வேதனையான ஒரு விஷயம்தான்.
இல்ல அதான் நான் கேட்டேன், ஏன்
வழக்கறிஞர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வழக்கறிஞர்கள் வந்து அந்த காலத்துல வந்து பார்த்தோன்னா சுதந்திர போராட்ட வீரர்கள் அத்தனை பேரும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள். வழக்கறிஞர்கள் இல்லைன்னா இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைச்சிருக்காது. மகாத்மா காந்தி ஒரு வழக்கறிஞர். எப்பேற்பட்ட ஒரு தொழில் வழக்கறிஞர். வழக்கறிஞர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா it's a Nobel profession. இந்த நோபல் ப்ரொஃபஷனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஈடுபடுறது மிகப்பெரிய ஒரு தப்பு. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சுதந்திர போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயனுக்கு எதிர்த்து வந்து நின்ன முதல் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. அதுக்கப்புறம் வந்து ராஜேந்திர பிரசாத்தா இருக்கட்டும், டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தா இருக்கட்டும், சர்தார் வல்லபாய் பட்டேலா இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு பின்னாடி வந்த நிறைய வந்து வழக்கறிஞர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் வஉசி கப்பலோட்டிய தமிழனாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து யாரு? எல்லாருமே வழக்கறிஞர்கள். இந்த வழக்கறிஞர்கள் இல்லை அப்படின்னு சொன்னா இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைச்சிருக்காது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய
அப்பேற்பட்ட ஒரு புனிதமா நினைக்கக்கூடிய வழக்கறிஞர் தொழில் வந்து இன்னைக்கு வேற மாதிரி வேற பாதையை நோக்கி போயிட்டு இருக்குல்ல சார்.
இல்ல, அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இமிடியேட்டா வந்து பார் கவுன்சில் வந்து இதுல வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? தானா முன்வந்து தப்பு செஞ்சிருந்தாங்க, அவங்க மேல வந்து எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே வழக்கறிஞர் தொழிலுக்கு பங்கம் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்கல்ல. தொழில் செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கு. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இன்னும் அது மட்டும் நிரந்தரமாக நீக்கப்படுவார்கள்.
நிரந்தரமா நீக்கப்படுவாங்க.
குற்றத்துக்கு உண்டான தண்டனையும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் இல்ல.
கண்டிப்பா.
அதாவது எல்லா விஷயத்துலையுமே வந்து பிரச்சனைகள் இருக்கு, பிரச்சனை இல்லாதது விஷயமே இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த புனிதமான ஒரு வழக்கறிஞர் தொழிலில் இப்படி எல்லாம் பிரச்சனைகள் வரும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 27, 28 குற்றவாளிகள் A+ அக்யூஸ்டுகள் ப்ளஸ் வந்து வழக்கறிஞர்கள் ஈடுபட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த வழக்கு கூடிய சீக்கிரம் முடியுமா இல்லை தள்ளி போகுமா அப்படி சார்?
இல்லை இன்னும் விசாரணையே முடியல இல்லையா? இன்னும் யார் மெயின் குற்றவாளின்றதே வந்து இன்னும் தெரியலையே. இப்போ பல கோணத்துல வந்து போலீஸ் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாரணை செஞ்சு இது உண்மையான குற்றவாளி என்ன, இப்போ ஒவ்வொரு கோணத்துல வந்து ஒவ்வொன்றும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கோணம் இல்லை, இந்த கோணங்கள் எல்லாம் ஒவ்வொரு புள்ளி வச்சுட்டு இருக்காங்க இப்போதான், புரியுதுங்களா? இந்த புள்ளி வச்சிருக்காங்க, இந்த புள்ளிகளை எல்லாமே இணைக்கணும் இல்லை.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு புள்ளிகளை தேடிட்டு போறது ஒவ்வொன்றும் டெய்லி டெய்லி வந்து தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னா புது புது தகவல்கள், புது புதுசா வந்து வெவ்வேறு விதமான துறைகளை சார்ந்தவங்க வந்து இந்த இதுல வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்ததுக்கு வந்து சதித்திட்டம் திட்டப்பட்டிருக்கு, இப்படி இவ்வளோ பெரிய ஒரு கொலை வந்து நடந்திருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லும்போது இது இந்த குற்றத்தை வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக டெய்லி ஒரு ஒரு துறையில வந்து சம்மந்தப்பட்டவங்களை வந்து வெளியில வர்றாங்க. அப்படின்னும் போது இது ஒவ்வொரு புள்ளி, இந்த ஒவ்வொரு புள்ளியும் வந்து போலீஸ் விசாரணை வந்து இணைக்கணும். அப்படி அந்த விசாரணைகள் எல்லாம் முழுசா வந்து தெரிஞ்சு எல்லாத்தையும் வந்து ஒட்டு மொத்தமாக கலெக்ட் பண்ணுவாங்க. கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஓ இதுல வந்து இத்தனை பேர் வந்து உண்மையாவே வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, உண்மையான குற்றவாளி இவங்க தான்றதை வந்து முழுமையான விசாரணை செஞ்சு அவங்க ஒரு சொல்யூஷனுக்கு வருவாங்க. சொல்யூஷனுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் வந்து சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணுவாங்க.
அதுக்கு தேவையான சரியான சாட்சியம் தேவைப்படும்.
சரியான சார், ஏன்னா கொலை நடந்திருக்கு. இப்போ சிசிடிவி கேமராவை பேஸ் பண்ணி தான் வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த சிசிடிவி கேமராவை பேஸ் பண்ணி போகும்போது விசாரணையில் அது ஒவ்வொரு செயின் லிங்க்கு, இதில் யார் சம்மந்தப்பட்டிருப்பா, அதில் யார் சம்மந்தப்பட்டிருப்பா, இதில் யார் சம்மந்தப்பட்டிருப்பான்னு தேடும்போது தான் இத்தனை எல்லாருமே வந்து எல்லாமே வந்து இதில் வந்து விசாரணையில் வந்து இத்தனை பேர் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்துட்டு இருக்கு.
பொன்னைவாள் ஆரம்பிச்சு மலர்கொடி, பொற்கொடி இப்படியே வந்துட்டே இருக்கு சார்.
விசாரணை இப்போவே முடியாது, இது வந்து இன்னும் போகும். இன்னும் இதில் வந்து பல பேர் வந்து இருக்கிறாங்களான்றது போக போக தான் தெரியும்.
அதாவது முக்கியமான குற்றவாளிகள் வெளியில தான் இருக்கான்னு சொல்ல வரீங்க.
விசாரணை இல்லை, இதில் வந்து கண்டுபிடிப்பாங்க.
இது யார் மூளையாக செயல்பட்டாங்கன்றது தெரியல. அதான் நான் சொன்னேன்ல, இந்த புள்ளிகள் வச்சிருக்காங்கல்ல, இந்த புள்ளிகள் எல்லாம் இணைக்கும் போது தான் உண்மையான குற்றவாளி வந்து உள்ளே இருக்காங்களா வெளியே இருக்காங்களான்றது தெரிய வரும்.
இல்ல வெளில இருக்காங்களா, இல்ல அஸ்வத்தாமன் மாதிரி கூடயே சுத்தி இருக்காங்களோ தெரியாது.
இப்போதைக்கு தெரியாது தெரியாது.
இல்ல
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பிடிச்சி உள்ளே போட்டிருக்கலாம், இல்லை வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கலாம். இந்த முழுமையான விசாரணை இத்தனை இப்போ 21 பேர் கைது பண்ண, 27 பேர் கைது பண்ணியிருக்காங்கல்ல.
27 பேர் பிளஸ் மாட்டு ராஜாவோட 28 பேர்.
இப்போ வந்து இத்தனை பேரை வந்து கைது பண்ணும்போது இத்தனை பேர்கிட்ட வந்து விசாரணை செஞ்சு தனித்தனியாக வந்து விசாரணை செஞ்சு அந்த தனித்தனியாக விசாரணை செஞ்சு அதனுடைய அறிக்கைகள் மூலிமா இவங்க வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து அதுக்கப்புறம் உண்மையான குற்றவாளி யாருன்றது வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கேஸ் நடக்கும். இதெல்லாம் இன்னும் போகும், இப்போதெல்லாம் முடியக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது.
கண்டிப்பா சார். ஆம்ஸ்ட்ராங் கொலையோட அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.